புலமைப்பித்தன் எழுதுவார், ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம், தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடும் நலம் பெறலாம் பாரு. அப்போது வன்முறையால் ஒன்றை அடைய நினைக்கணும், ஒன்றை டெஸ்ட்ராய் பண்ணி ஒன்றை அழித்து ஒன்றை அடையணும்னா அது தீர்வில்லைங்கிறத காலம் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. என்ன, சில நேரத்தில் பொறுமை இழந்துருவாங்க. பொறுமை ஒரு நாள் புலியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும்னு ஒரு பாடல். பொறுமை ஒரு நாள் புலி ஆகட்டும், அதில் பொய்யும் புரட்டும் தான் பலியாகணும். இன்னசென்ட் பீப்புள் பலியாகக்கூடாது, அப்பாவி மக்கள் அதில் பலியாகக்கூடாது. அப்போது இதை எதையுமே கன்ஸ்ட்ரக்டிவாக அணுகணும் அப்படின்னா அடிப்படையில் என்ன தேவைன்னா கல்வி தேவை, புரிதல் தேவை. ஒரு ஒரு மிஷன் அப்படின்னா அதை எப்படி அடையிறதுங்கிறது ஒரு விஷனும் தேவை. ஒரு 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 இலக்கு அப்படின்னா அதை அடைவதற்கான ஒரு சிந்தனையும் தேவை. ஏழைகளும் எளியவர்களும் தான் இதை செய்கிறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. அது ஒரு மாப் சைக்காலஜி ஆகிடுது, கும்பல் உளவியல் ஆகிடுது.
இப்போது நீங்கள் இந்த மாப் சைக்காலஜின்னு சொன்னோடனே இன்னொரு ஒரு கேள்வி.